இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் நான் இப்பொழுது எதையெல்லாம் உங்களுக்கு மார்க்கம் சொல்லக்கூடிய மார்க்க நிலைப்பாடுகளாக உங்களுக்கு விளங்கப்படுத்தினேனோ இந்த அம்சங்களை தாண்டி இஸ்லாமிய திருமணத்தில் எதுவுமே இல்லை. இந்த அம்சங்களோடு நிறுத்தி கொண்டால் திருமணம் நிறைவேறிவிட்டது. அதற்கு மாற்றமாக இந்த மார்க்கத்தில் இல்லாமல் வலீமாவை தாண்டி என்னென்ன விருந்துகளெல்லாம் கொடுக்கப்படுகிறதோ, மார்க்கம் சொல்லாத என்னென்ன பிதுஆக்கள் எல்லாம் திருமணத்தில் அரங்கேற்றப்படுகிறதோ, அது பாடல், ஆட்டம் பாட்டம், அது புகை புகைப்படம் பிடித்தல். இன்று ஒரு கலாச்சாரம் இருக்கிறது, பெண்களை அலங்கரித்து இஸ்தாதிலே வைத்து ஷோ காட்டுகிற ஒரு கலாச்சாரம். அல்லாஹ்வின் தூதருடைய காலத்தில் உம்மு சுலைம் என்ற பெண்மணி மனைவிமார்களை ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை இன்னும் உண்டான சஃபியா நாயியை அலங்கரித்து அனுப்பினார்கள் என்ற குறிப்பு வருகிறது. யாரை பார்ப்பதற்காக? மணமகனை பார்ப்பதற்காக. இன்று மணமகனை பார்ப்பதற்காக அல்ல பெண் அலங்கரிக்கப்படுவது, ஊரு உலகம் பார்க்க வேண்டும் என்பதற்காக இஸ்தாதிலே வைத்து அலங்கரிக்கப்பட்டு ஆண்கள் பெண்கள் எல்லோரும் பார்த்துவிட்டு செல்லுகிற ஒரு கேடுகெட்ட கலாச்சாரம் இந்த சமுதாயத்திலே வேரூன்றி வருவதை பார்க்கிறோம். இது போன்ற மார்க்கத்திற்கு முரணான என்னென்ன அம்சங்கள் எல்லாம் ஒரு திருமணத்தில் நடக்குமோ அத்தகைய திருமணங்கள் பகிஷரிக்கப்பட வேண்டும், அத்தகைய திருமணங்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும். திருமறை Quran இல் சூரத்துன் நிசாவிலே நூத்தி நாற்பதாவது வசனத்திலே அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான், வக்கது நஸ்ஸன அலைக்கும் ஃபில் கிதாப், இந்த வேதத்திலே அல்லாஹ் தாலா அருள் இருக்கிறான், அன்னிதா சமீத்தும் ஆயாத்தில்லாஹி யுக்ஃபரு பிகா வயுஸ்தஹ்ஸு பிகா, அல்லாஹ்வுடைய திருவேத வசனங்கள் நிராகரிக்கப்பட்டு கேலி செய்யப்படக்கூடிய சபைகளை நீங்கள் கண்டால் ஃபலா தகூதுமாவும், அந்த மனிதர்களோடு ஒன்றாக அந்த சபையிலே அமர்ந்து விடாதீர்கள். ஹத்தா யகூது ஃபி ஹதீஸின் கைரி, வேறு பேச்சுகளுக்கு மாறும் வரைக்கும் நீங்கள் அமராதீர்கள். இன்னக்கும் இதன் மிஸ்லவும், அதை தாண்டி அவர்களோடு அந்த சபையில் நீங்கள் அமர்ந்தால் நீங்களும் அவர்களை போன்ற குற்றவாளிகள் தான். இன்னல்லாஹ ஜாமியுல் முனாஃபிகீன வல் காஃபிரீன ஃபி ஜஹன்னம ஜமீஆ, இத்தகைய இரட்டை வேடம் போடுகிற நயவஞ்சகர்களையும் இறை மறுப்பாளர்களையும் நரக நெருப்பிலே அல்லாஹ் ஒன்றாக சேர்ப்பான் என்று Quran எச்சரிக்கை செய்வதை பார்க்கிறோம். எனவே அன்பு சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதருடைய வகி வாழ்க்கை நடைமுறைகள் Quran உடைய போதனைகளுக்கு மாற்றமாக நடக்கின்ற எந்த திருமணமாக இருந்தாலும் அந்த திருமணங்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும், அவை நிராகரிக்கப்பட வேண்டும். அந்த சபைகளுக்கு எங்களை அழைக்காதீர்கள் என்ற பிரச்சாரம் ஓங்கி முழங்கப்பட வேண்டும். தூய்மையான Quran sunnah சொல்லுகிற திருமண நடைமுறைகள் ஒவ்வொரு ஊருக்குள்ளும் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். பள்ளி வாயில்களில் மார்க்கத்திற்கு முரணாக நடத்தப்படுகின்ற திருமணங்களுக்கு இடம் கொடுக்கப்படக்கூடாது. ஏனென்றால் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், லஅனல்லாஹு மன் ஆவா முஹ்திசன். அல்லாஹ் தஆலா ஒரு மனிதனை சபிக்கிறான். யார் அந்த மனிதன்? எவனெல்லாம் பிதுஅத்து செய்கிறானோ, மார்க்கத்திற்கு முரணாக நடக்கிறானோ, அந்த பிதுஅத்துவாதிக்கு எவன் புகலிடம் கொடுக்கிறானோ, புகலிடம் கொடுக்கின்றவனை அல்லாஹு தாலா சபிக்கிறான். தெளிவாக தெரிகிறது இது மார்க்கத்தில் இல்லாத பிதுஆ என்று. அப்படிப்பட்ட பிதுஅத்திற்கு நீங்கள் புகலிடம் கொடுத்தால் நீங்கள் அல்லாஹ்வின் சாபத்தை பெற்ற மனிதர்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள். எனவே மார்க்கத்தை சரியாக புரிந்து, மார்க்கத்தை சரியாக அறிந்து, சத்தியம் எது அசத்தியம் எது என்பதை தெளிவாக வேறு பிரித்து அறிந்து, Quran sunnah சொல்லுகிற சத்திய பாதையில் இறுதி மூச்சு வரைக்கும் பயணித்து நிலைத்து நின்று அதிலே மரணிக்கின்ற பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் வல்லவன் அல்லாஹ் தந்தருள்வானாக.